Welcome to master K. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பரான நீங்கள் நம்ம 8ஆம் நம்பர் சொன்னால் என்ன சொன்னால் பி போர்டில் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 2ஆம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது கொடுத்தோம். அதே தான் செம்மையாக ஆடிருக்காங்க, வேறு எதுவும் மாற்றி ஆடலை. ரெண்டு நம்பருமே நம்ம ஸ்பெஷலாக கொடுத்தோம், ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக கொடுத்தோம். அதுலேயும் பி போர்டு குறிப்பாக 8ஆம் நம்பர் தான் பி போர்டில் வரும், வேறு எதுவும் வராது. ஏன் வராது அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட 33 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் டைம் ஆடுவாங்க, வேறு எந்த நம்பர் எடுத்து ஆட மாட்டாங்க. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம், தைரியமாக ப்ளே பண்ணலாம். 100 வாட்டி சொல்லியிருக்கேன், 100 வாட்டி சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? அதுதான் ஆடிருக்காங்க, வேறு எதுவும் மாற்றி ஆடிருக்காங்களா இல்லை. இப்போ பாருங்கள், நம்ம நேற்று என்ன கொடுத்தோம்? கண்டிப்பாக பி போர்டு 8ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. சி போர்டு 7 அல்லது 2 தான் வரும், வேறு எதுவும் வராது. நம்ம அதை தான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணோம். 8 7ங்கிற ரெண்டு நம்பரு, 8 2ங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இங்கேயும் மாற்றி கொடுத்தோமா அப்படின்னா இல்லை. இங்கே பி போர்டு 8ஆம் நம்பர் திரும்ப திரும்ப அதான் சொல்லணும். அதே மாதிரி இங்கேயும் நம்ம 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு பதிவு பண்ணிகிட்டே இருந்தோம். திரும்ப திரும்ப அதுவும் நீங்கள் லாஸ்ட்டில் ஆல் போடாத நீங்கள் 8ஆம் நம்பர் போட்டால் வின்னிங் எடுத்துடலாம். வேறு எதுவும் மாற்றி போட வேணாம். அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் 8 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 2 ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொன்னோம். அதுதான் ஆடினாங்க. ரொம்ப சிம்பிளாக 782 இதுதான் ஆடினாங்க. வேறு ஏதாவது மாற்றி வச்சுருக்கோமா, ஏன் மாற்றி கொடுத்துருக்கோமான்னா இல்லை, அதே நம்பர் தான் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம அதை தான் திரும்ப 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 பதிவு பண்ணணும். இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நீங்கள் தெளிவாக எடுத்துக்கோங்க, தெளிவாக எடுத்துங்க. நான் திரும்ப திரும்ப அதான் பதிவு பண்ணோம், வேறு எதுவுமே இல்லை. அதனால தான் 82 முதல்ல கொடுத்தோம். அதே மாதிரி இங்கேயும் இங்கேயும் மாற்றி கொடுத்தோமா 82னா இல்லை, இங்கேயும் 82 கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம். 82 பிசியில் கண்டிப்பாக. அதுவும் நம்ம 82 எங்கே வரும்னு கொடுத்தோம், வேறு எங்கேயாச்சும் வரும், ஏபியில் வரும், ஏபியில் வரும்னா ஏசி பிசியில் தான் வரணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது மாதிரி நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். பி போர்டு 8ஆம் நம்பர், சி போர்டு 2ஆம் நம்பர், பி போர்டு 8ஆம் நம்பர், சி போர்டு 2ஆம் நம்பர், இப்படி தான் நம்ம வரும்னு எதிர்பார்த்தோம். 8 2 இதைத்தான் நம்ம இங்கேயும் கொடுத்துருக்கோம். மாற்றி கொடுத்துருக்கோமானா இல்லை. அப்போ 8 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். 7 நம்பர் நம்ம கணக்கில் இருந்துச்சு, இல்லைன்னா சொல்லலை. பட் இருந்தாலும் நம்ம வந்து சி போர்டில் எதிர்பார்த்தோம். ஆனால் நமக்கு எங்கே வந்திருக்கு, நமக்கு எங்கே வந்திருக்கு, 7 நம்பரில் வந்து ஃபஸ்ட்டு ஏ போர்டில் வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. வின்னிங் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக, சரிங்களா? 8 2ங்கிறது பக்காவான நம்பரு. நம்ம வேறு எந்த நம்பர் போடணும்னா நீங்கள் 8 2 முதல்ல போட்டாலே போதும்னு சொல்லி தான் இந்த ரெண்டு நம்பரையும் முதல்ல கொடுத்தோம். அதனால தான் நம்ம வந்து என்ன சொன்னோம்னா 8ஆம் நம்பர் பி போர்டில் போடுங்க, ஆல் போர்டில் 8 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக போடுங்கன்னு கொடுத்தோம். செமையாக சொன்ன மாதிரியே தான் கொடுத்தாங்க, வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. அதுலேயும் குறிப்பாக பி போர்டில் தான் 8ஆம் நம்பர் வரும், அதுவும் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. எனக்கு நல்லாவே தெரியும், 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் தான் ரொம்ப பிரதானமாக கொடுப்பாங்க. அதுவும் அக்ஷயாவில் கொடுக்கலன்னா வேறு எப்போ கொடுப்பாங்க? பெண்டிங் நம்பர் வைஸாகவும் இருக்குது. அதே மாதிரி அக்ஷயா கம்பெனி ஆட போகிறது நாங்கள் எல்லாமே நமக்கு இங்கே பயங்கரமாக கிளிக் ஆனதுனால தான் கண்டிப்பாக 8ஆம் நம்பர் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நம்ம தெளிவாக சொன்னால் ஆடினாங்க. அதே மாதிரி 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க சி போர்டில்னு சொன்னோம். அதே மாதிரி தான் சி போர்டில் தான் ஆடிக்காங்க, வேறு எங்கேயும் ஆடலை. அதையும் நம்ம தெளிவாக சொல்லிட்டோம், சரிங்களா? ஏன் கொடுக்குறோன்னா ஒரு நம்பர் வருது அப்படின்னா அந்தளவுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வரதுனால மட்டும்தான் அந்த நம்பரை அவ்வளோ கொடுக்குறோமே தவிர இல்லைன்னா நம்ம சொல்லவே மாட்டோம். அதுலேயும் பர்டிகுலராக பி போர்டில் தான் 8ஆம் நம்பர் வரணும் நம்ம எழுதி தான் கொடுத்தோம், எழுதி கையில் காமிச்சோம்.
எழுதியே காமிச்சிருக்கேன் உங்களுக்கு, வேறு ஏதாவது மாற்றி காமிச்சிருக்கேன். நேற்று யாராவது வீடியோ பார்க்க பாருங்கள், எழுதியே காமிச்சிருக்கேன். பி போர்டு 8ஆம் நம்பர் தான் வரும். இதுக்கு மேலே எப்படி நான் அல்வா சாப்பிட்ற மாதிரி கொடுக்க முடியுமா சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் சும்மா ஒரு சாதாரண ஒரு 8ஆம் நம்பர் நீங்கள் சும்மா நீங்கள் நான் சொன்னதுக்கோசரமாக நீங்கள் ஒரு 50 செட்டு வச்சுருந்தாலுமே இன்றைக்கி காசு யாருக்கு? உங்களுக்கு தானே காசு, எனக்கா காசு? சரியா? அதுதான் சொல்கிறேன். இப்போ ஒரு நம்பருக்காக சொல்கிறக்காக ஒரு 10 செட்டு வச்சாலுமே காசு யாருக்கு? உங்களுக்கு தான் கிடச்சிருக்கும், எனக்கா கிடச்சிருக்கும்? இல்லை தானே? அதனால் நான் என்ன சொல்கிறேங்கிறது கவனமாக பார்த்தீங்கனாலே போதும். ஏன்னா ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் மட்டும்தான் அதை நான் எழுதி காமிப்பேன், எழுதியே காமிக்க மாட்டேன். சரிங்களா? இல்லைன்னா எனக்கு தெரியான்ட்டு போயிடுவேன். ஒவ்வொரு நாளைக்கு அப்படியே நான் மல்பாட்டி விட்டு போயிடுவேன். எனக்கு தெரிலங்க இந்த மாதிரி தான் வரப்போகுதுங்கன்ட்டு போயிடுவேன். ஆனால் எப்போயாச்சும் ஒரு கதை அந்த மாதிரி நம்ம தெளிவாக சொல்லுவேன், இந்த நம்பர் தான் வரப்போகுது, சுதாரிச்சுக்கோங்க, இந்த நம்பர் தான் வரப்போகுது, சுதாரிப்பாருங்கன்னு நான் சொல்லிடுவேன். அந்த மாதிரி தான் நமக்கு வந்துச்சு, அந்த மாதிரி தான் நம்மளும் கொடுத்தோம், வேறு எதுவுமே கொடுக்கல. சரிங்களா? அதை திரும்ப திரும்ப பதிவு பண்ணி தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி இன்னொரு நம்பர் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தேன், இன்னொன்று நம்ம தெளிவாக சொல்லியிருந்தேன். அதாவது என்ன சொல்லியிருந்தேன்னா, ட்ரையல் நம்பரில் வர நம்பர் ஒரு நம்பரு கண்டிப்பாக நமக்கு ஆல் போர்டில் செமையாக வரப்போகுது. அதை தான் நம்ம தமிழ்நாட்டிலே மென்ஷன் பண்ணோம், தமிழ்லைன்லேயே மென்ஷன் பண்ணி தான் கொடுத்தோம். அந்த மாதிரி தான் ஆடுவாங்கன்னு அதே தான் ஆடிருக்காங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 19/8/2024 வின்வின் கம்பெனியோட 783வது குழுக்கள். இதில் என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்க? அதே மாதிரி போன வாரம் 773ன்னு ஆடிருக்காங்க. இதில் டபுள்ஸ் வருமா, டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு, அந்த நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது, மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துக்க போகிறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, 871. இதை தான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி போன வாரம் ஆடப்பட்ட நிர்மல் வின்வின் கம்பெனியோட ரிசல்ட் என்ன, 773. சரிங்களா? ஏங்க நீங்கள் ஃபஸ்ட்டு இதை கொண்டு வரீங்கன்னா அவங்க அதில் ஒரு வில்லங்கமான வேலை பண்ணுவாங்க, அதனால தான் சொன்னேன். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 782. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பரு 783. சரிங்களா? இப்போ இதுலேருந்து உங்களுக்கு ஓவரால் புரிஞ்சிருக்கும். ஒரு சில விஷயங்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக புரிஞ்சிருக்கும். அது என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதாவது 7ஆம் நம்பர் அதாவது 8 7 1, அதே மாதிரி 7 7 3, 7 8 2, 7 8 3, அவ்வளோதான். இந்த மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. இதை கால்குலேட் பண்ணி தான் நாளைக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுலேயும் ஒரு சில நம்பருக்கு நாளைக்கு டபுள்ஸ் வரக்கான சான்ஸ் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அப்படி வந்தால் எந்த நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம கடைசியில் தான் சொல்லுவோம், இப்போ சொல்ல மாட்டோம். சரிங்களா? கடைசியில் சொல்கிறோம் உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு ஏ போர்டில் செட் ஆக போகுது, அதை டபுள்ஸ் வந்தால் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது தெளிவாக சொல்லுவேன். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 3ஆம் நம்பருக்கான சான்ஸ். எதனால் அங்கே 3ஆம் நம்பர் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7 7 3 தான் கொடுக்காங்க. 7 7 2 7 7 3 கொடுப்பாங்க. அதே மாதிரி 7 7 2ன்றது கணக்கான என் கணக்கில் 2ஆம் நம்பர் காமிக்கல. 2ஆம் நம்பர் வந்தால் நீங்கள் ஏ போர்டில் எடுத்துக்கங்க. 2ஆம் நம்பர் வச்சிங்கன்னா 7 7 2, சரிங்களா? ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர், ஆனால் ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து 1 2 3 4 4 நாளைக்கு முன்னாடி தான் ரெண்டாம் நம்பர் ஆடிக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர் ஆடுவாங்களான்னு எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் மூணாம் நம்பர் மட்டும் இல்லை, எட்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு நம்பருமே நமக்கு நாளைக்கு சாத்தியக்கூறுகள் உள்ள நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா 7க்கு 8ங்கிற நம்பர், 7க்கு 3ங்கிற நம்பரை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. ஏன்னா இந்த மாதமே நமக்கு 7க்கு 8ங்கிற நம்பர் நிறைய டைம் ஆடிருந்தாங்க. 7க்கு 8ங்க பாருங்கள், 7க்கு 8 ஆடிக்காங்களா? அந்த மாதிரி 7க்கு 8ங்கிற நிறைய டைம் ஆடிருந்தாங்க. அந்த மாதிரி 7க்கு 8ங்கிறத வச்சு ஆடுறக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் 7க்கு 8ங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். 7க்கு 8 இல்லை 7க்கு 3. ஏன்னா இந்த ரெண்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிக்கான நம்பர்கள்லாம் உங்களுக்கு நிறைய நம்பர் வந்து உங்களுக்கு என்னவாக இருக்குது, பெண்டிங் நம்பராக இருக்குது. அந்த பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக தான் நம்ம கொடுக்குறோம். அதாவது 7 7 8ன்னு இருக்குல்ல, 7 7 3 7 7 8 அந்த கணக்கில் கொடுக்குறோம். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 21 நாளாகவும் பி போர்டில் ஏ போர்டில். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 16 நாளாக பி போர்டில் ஏ போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏ போர்டு இது 16 நாளாக இருக்குது, இது 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ ரெண்டு நம்பரும் பார்க்கும்போது நமக்கு பெண்டிங் நம்பர் பெஸ்ட்டு வர வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி நம்ம பி போர்டு எட்டாம் நம்பர் தான் ஆடணும், வேறு எதுவும் ஆட மாட்டாங்கன்னு இப்படி தெளிவாக சொன்னோம். சி போர்டு எப்படி ரெண்டாம் நம்பர் தான் ஆடுவாங்க, காரணம் என்ன சொன்னோம்? ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு காரணம் வச்சு தான் கொடுத்தேன். காரணம் இல்லாத ஒரு நம்பர் வந்து விழுகவே விழுகாது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அந்த மாதிரி தான் நம்ம ஒரு சின்ன சின்ன ஸ்டிக்கு தான் நம்ம சின்ன சின்ன நம்ம ஸ்டேட்டஸை தான் நமக்கு பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்கும். அதான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். டிப்ஸு சின்ன சின்ன டிப்ஸ் தான் நமக்கு பெரிய அளவில் இங்கே வின்னிங்க்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பார்க்குறோம். அதே தான் நான் என்ன சொன்னேன்னா கண்டிப்பாக வந்து 0க்கு 7 0க்கு 2ங்கிற நம்பர் எப்பயுமே எவருக்கு ஆடுவாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 0க்கு 2ன்னு அடித்தாங்க இல்லையா? 0க்கு 2ன்னு அடித்தாங்க அப்படின்னாலே இதே சேம் நம்பர் 7உடைய பவர் எடுத்து ரெண்டாம் நம்பர் வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொன்னோன்னா ஏழாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் 0க்கு 7ன்னு வரலாம், 0க்கு 2ன்னு வரலாம். அதை தான் நம்ம கொடுத்தோம். செமையாக கொடுத்தோமா இல்லையா? ஒரு கணக்கு வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த கணக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுப்போமே தவிர ரேண்டமாக நம்ம கொடுக்கவே மாட்டோங்கிறத நம்ம திரும்ப தெளிவாக தெளிவாக சொல்லிகிட்டே தான் இருக்கோம். ஒவ்வொரு ட்ராவலையும் தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கோம். காரணம் என்னென்னா இதோட நீட்சியாக தான் நம்ம வந்து என்ன கொடுக்குறோம், 5க்கு 2ன்னு கொடுக்குறோம் இல்லையா? இதோட நீட்சி தான் 5க்கு 2, சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி மெத்தேடு தான் நம்மளும் இன்றைக்கி ஃபாலோ பண்ணதுனால நமக்கு என்ன கிடச்சிது, சூப்பராக வந்து நமக்கு இந்த ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது, சரிங்க. அதே மாதிரி நாளைக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். ஏன் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8க்கு 6 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும்னு காமிக்குது. உங்களுக்கு இது 8க்கு 6 கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங், ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 286 281 இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 261 264 அதே மெத்தடில் தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி 208ங்கிற நம்பர் அதே மெத்தடில் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ட்ராவும் நம்ம அது மாதிரி தான் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வரும், வராமல் போகாது, சரிங்களா? முயற்சி தான் நமக்கு இங்கே மிகப்பெரிய வெற்றியாக மாறுது, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 அல்லது 6ங்கிற ரெண்டு நம்பருமே எதிர்பார்க்குறோம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. இது எப்படி வருதுன்னா 6க்கு, அதாவது ஆறாம் நம்பர் வந்து பெரிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 6க்கு, 4ன்னு 8ன்னு கொடுக்கலாம், இல்லை 6க்கு 1ன்னு கொடுக்கலாம். 4க்கு 8 அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி 8க்கு 1, 8க்கு 6, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். பி போர்டுலேயும் அதே தான். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்தா நமக்கு என்ன எடுத்துகிட்டு போகிறோம்னா கேட்டிங்கன்னா, ஒரு பி போர்டு சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து 0 2ன்னு கிடச்சிருக்கு இல்லையா? 0 2ன்னு கிடச்சிருக்கு. அப்போ நாளைக்கு என்ன கிடைக்கணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச 9 நம்பர் தான் கிடைக்கணும். 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வந்துச்சுனாக்கா 789 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். 789 ஏற்கனவே நமக்கு இந்த நம்பர் இங்கேயே இருந்துச்சு. 789 இங்கே பாருங்கள், 798, 798 தான் 789 மாற்றி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நம்பர் இருந்துச்சு, அதே மாதிரி தான் நம்ம திரும்ப கொடுக்குறோம். 780, 798, 798 நமக்கு 789 அந்த மெத்தடை தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வராமல் போகவே போகாது. நீங்கள் தெளிவாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நான் ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் எடுத்து சொல்லிடுவேன், இந்த மாதிரி தான் வரப்போகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக, அது உங்களுக்கு தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி தான் ஆனாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 5ஆம் நம்பர் கொஞ்சம் மெயில் டவுட் இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பர் வச்சாங்கன்னா என்ன வருதுன்னா 755ன்னு வரணும். சரிங்களா? 755க்கான வாய்ப்பு 785. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதே இருக்குது, 785ங்கிற ஒரு நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 785க்கான வாய்ப்புகள் 755க்கான வாய்ப்புகள் இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். அதே மெத்தடில் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க, வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பிரதான நம்பர் தான். அதாவது 969 இப்போ வித்தியாசமான நம்பராக இருக்கா? 969 நம்ம கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதனால 1 7ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர். அப்போ 369 அப்படிங்கிற நம்பரை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா 815 அப்படிங்கிற நம்பர் வரணும். இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதே மாதிரி ஜீரோவை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மறுபடியும் கிடைக்குது. ஏன் ஜீரோ கிடைக்குதுன்னா நமக்கு வந்து பி போர்டில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதனால தான் அதை எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வந்து மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கோங்க. எனக்கு 8ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, 3ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எனக்கு. இதில் ஏதாவது உங்கள் கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். இந்த டவுனை நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயத்துக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.